அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டுமா? குரு ஒருவர் தன் சீடனை அழைத்து, நான் குளிப்பதற்கு தொட்டியில் தண்ணீர் நிரப்பு என்றார். சீடன் கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து மர வாளிகளில் நிரப்பி தோள்களில் சுமந்து கொண்டு போய் குளிக்கும் தொட்டியில் கொட்டினான். வாளியின் அடியில் மிச்சமிருந்த தண்ணீரை கீழே விசிறிவிட்டு தொடர்ந்து தண்ணீர் கொண்டு வர கிணற்றடிக்கு போனான். இதை பார்த்த குரு சீடனை அழைத்து பிரம்பால் அடித்தார். எதற்காக தண்ணீரை கீழே ஊற்றி வீணாக்கினாய்? அதை செடிக்காவது ஊற்றியிருக்கலாமே என்று கண்டித்தார். சீடன் வலி தாங்க முடியாமல் அழுது கொண்டே, கீழே கொட்டியது ஒரு டம்ளர் தண்ணீர் கூட இருக்காது. அதை செடிக்கு ஊற்றினால் செடி வானம் வரையா வளர்ந்துவிடப் போகிறது என்றான். முட்டாள், நான் செடியின் வளர்ச்சிக்காக உன்னை அடிக்கவில்லை. உன் வளர்ச்சி தடைப்பட்டு போகிறது என்பதற்காகத்தான் அடித்தேன். அரை துளியானாலும் அதை கேவலமாக நினைக்காமல், அதை வீணடிக்காமல் அதற்கு மதிப்பு கொடுப்பாயே ஆனால் நீ வாழ்க்கையில் நன்றாக முன்னேறுவாய் என்றார் குரு. அதைப்போல எந்த சிறிய பொருளையும் எந்த சிறிய சந்தர்ப்பத்தையும் அலட்சியப்படுத்தாமல் பயன்படுத்திக் கொள்பவர்கள்தான் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்றார் குரு. ஊக்கம் உள்ளவன் எதையுமே வீணடிக்க மாட்டான். ஆகாறு அளவிட்டது ஆயினும் கேடு இல்லை, போகாறு அகலாக் கடை. இது திருக்குறள். இதன் பொருள், வருவாய் அதிகமில்லாவிட்டாலும் தாழ்வில்லை. வருவாய்க்கேற்ப செலவை சுருக்கத் தெரிந்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.